வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். ஒவ்வொரு நாளும் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் நம்ம சரியும்னு எதிர்பார்த்தா நம்மளுக்கு வந்து ஏமாற்றமே மிஞ்சுது. இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலை தொடர்ச்சியாக மூன்று நாளாக அதிரடியான ஏற்றத்தோட பத்தாயிரம் விலை உயர்ந்து காணப்படுது. இது மேலும் நம்மளுக்கு வந்து தொடர்ந்து ஏற்றம் சரிவாக இருக்க வாய்ப்புகள் இருந்தாலும் இந்திய பங்குச்சந்தை மீண்டும் அதிரடியான ஏற்றங்களை பெற்று எழுபத்தி ஆறாயிரம் புள்ளிகளை கடந்துருச்சு. அதே போல் அமெரிக்க பங்குச்சந்தை எந்த நேரத்திலையும் நம்மளுக்கு வந்து நாற்பத்தி ரெண்டாயிரம் புள்ளிகளை தொட வாய்ப்புகள் இருக்கவில்லை. அமெரிக்க டாலர் மதிப்பு சரிய ஆரம்பிச்சிருக்கு. இதனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இந்த வாரத்தில் சரியறதுக்கான வாய்ப்புகளும் அமைஞ்சிருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பத்து பைசா விலை வந்து நூற்றி பதினாலு ரூபாய் பத்து பைசாவாகும். ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை ஒரு லட்சத்து பதினாலாயிரத்தி நூறு அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. மேலும் நம்மளுக்கு வந்து ஒரு லட்சத்து பதினைந்தாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து ஒன்பதாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் வெள்ளியோட விலை ஏற்றம் சரிவு அப்படின்னு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இருக்கவில்லை. நீங்கள் அடுத்து நம்ம இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலை இங்கே பார்க்க போறீங்க. ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து அறுபத்தி ஆறு அப்படிங்கிற புதிய உச்சத்தில் காணப்படுது. ஒன்பதாயிரம் நம்ம வந்து கனவுல கூட நினைச்சு பார்க்கல, அந்த அளவுக்கு ஏற்றத்தில் காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி ரெண்டாயிரத்து ஐநூற்றி இருபத்தி எட்டு ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்குன்னே சொல்லலாம். மேற்கொண்டு ஏற்றம் சரிவாக தான் நான் இருக்க போகுது. எட்டு கிராம் ஏற்றம்னு பார்த்தா எழுபத்தி மூன்றாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு அறுபத்தி ஒன்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியா வாய்ப்புகள் இருக்கவில்லை. அடுத்து நம்ம இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் எட்டாயிரத்து முந்நூற்றி பத்து ரூபாயாக காணப்படுற விலை. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு போடுங்க. எட்டு கிராமோட விலை அறுபத்தி ஆறாயிரத்து நானூற்றி எண்பது ரூபாயாக காணப்படுது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றத்தின் வேகம் தாக்கம் குறைஞ்சிருக்குது. இந்த வாரத்தில் சரியறதுக்கான வாய்ப்பாக பார்க்கப்பட்டாலும் கடந்த மூன்று நாளாக அதிரடியான ஏற்றத்தோட நம்மளுக்கு வந்து நூறு கிராமுக்கு பத்தாயிரம் ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இதுவும் தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவுன்னு இருக்கிறதா வாய்ப்புகள் அதிகமாக இருக்கவில்லை. எட்டு கிராமோட விலை அதிகபட்சமாக அறுபத்தி ஏழாயிரமும் குறைந்தபட்சமாக அறுபத்தி நான்காயிரத்தி எட்நூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை தொடர்ந்து ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே வேளை சென்செக்ஸ் பட்டியலில் அனைத்து நிறுவனங்களும் சந்தை மூலதனம் ரூபாய் நான்கு புள்ளி பூஜ்ஜியம் மூன்று லட்சம் கோடி அதிகரித்து ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு புள்ளி எழுபது லட்சம் கோடியை எட்டியுள்ளது. ஆனால் ஐடி பங்குகள் பூஜ்ஜியம் புள்ளி மூன்று என்ற சிறிய வீழ்ச்சியை கண்டுள்ளது. ஹெச்சிஎல் டெக்னாலஜி பூஜ்ஜியம் புள்ளி ஆறு சதவீதம் சரிந்துள்ளது. டிசிஎஸ் பூஜ்ஜியம் புள்ளி மூன்று சதவீதம் சரிந்து காணப்படுகிறது என்பது ஒரு நிதர்சனமான உண்மையாக இங்கு பார்க்கப்படுகிறது.